தமிழகத்தில் மூன்று குறிப்பாக சொல்லுகிறேன் தர்மா. ஒண்ணு வந்து அத்தி வரல, காஞ்சிபுரத்தில் வந்ததற்கு இரண்டு கோடி பேர் போனாங்க. அதையும் தவிர இப்ப வந்து அந்த கந்த சஷ்டி கவச்சத்துல வந்த கான்ட்ரவர்சியில பாத்தீங்கன்னா ஒரு யுனைட் ஆனாங்க.
Okay okay okay
எல்லாத்தோட முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி ராமர் கோவில் அடிக்கல் நாட்டினார் நரேந்திர மோடி. அன்று தொலைக்காட்சியில் தூர்தர்ஷனில் பதினாறு கோடி பேர் இந்தியர்கள் பார்த்திருக்கிறார்கள் இந்தியாவில் ஒட்டி மட்டும்.
okay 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 okay
அதுல தமிழ்நாட்டுல வந்து ஒன்றரை கோடி பேர் ரெண்டு பேர் பார்த்திருக்காங்க, ரெண்டு கோடி பேர் பார்த்திருக்காங்க. அந்த அறிக்கை வந்திருக்கிறது பிஏஆர்சி மூலமாக, தொலைக்காட்சியினுடைய நிறுவனங்கள் மூலமாக பாம்பேல இருந்து அந்த அறிக்கை வந்திருக்குது. அது எதை பிரதிபலிக்கிறது? அதையும் தவிர தர்மா, நீங்க பாக்குறீங்க தமிழ்நாட்டுல ஆறு முக்கிய தொலைக்காட்சிகள் இருக்கிறது. தந்தி டிவி, புதிய தலைமுறை, அப்புறமா வந்து நியூஸ் செவன், இந்த மாதிரியான பாலிமர் என்றெல்லாம், சன் டிவி. ஒரு ஆச்சரியத்திற்கு என்ன என்று கேட்டால், தந்தி டெலிவிஷனில் நரேந்திர மோடி ஹிந்தி ஆக்கத்தை தமிழில் மொழிபெயர்த்தார்கள். சன் டெலிவிஷன்ல உட்கார்ந்தாங்க.
okay okay
சன் டெலிவிஷன்ல வந்து சன் டெலிவிஷன்ல ரெண்டு மூணு பிராமணர்களை உட்கார வைத்து அவங்க வந்து வியாக்கியானம் கொடுத்தாங்க, உபன்யாசம் செய்தார்கள்.
கவனிச்சேன் கவனிச்சேன் சார் கவனிச்சேன் சார்.
இதெல்லாம் எதை குறிக்கிறது? பொதுமக்கள் விரும்புதானே, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட். ஸோ இந்த மூணுத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னா ஆன்மீக அரசியல் ரஜினிகாந்திற்கு
ஒண்ணு ரஜினிகாந்த் அவர்கள் வந்துட்டு களத்துல இறங்க போறேன், ஆட்சி மாற்றம் இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்குமே இல்ல அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து விட்டுருக்காரு. டெல்லி அரசியல், அதாவது டெல்லியில இருக்கக்கூடிய கட்சிகள் வந்துட்டு ரஜினிகாந்த் எவ்வாறா பாக்குறாங்க சார்?
ரஜினிகாந்துக்கு ஆதரவு தருவதற்குத்தான் நரேந்திர மோடியும் இருக்கிறார், அமித்ஷாவும் இருக்கிறார், ஜே பி நட்டாவும் இருக்கிறார், மத்திய அமைச்சர்களான நிதின் கட்கரியும் சரி, ரஜினிகாந்திற்கு மிகவும் வேண்டப்பட்ட தேவேந்திர பட்னவிஸும் சரி, ரஜினிகாந்துக்கு மிகவும் வேண்டப்பட்ட பிரகாஷ் ஜாவடேகரும் சரி, அவர் அரசியலில் நவம்பரில் வருவார் என்று தான் டெல்லியில் எதிரொலிக்கிறது. அதற்கான ஆயத்தங்களை ரஜினிகாந்த் செய்ய ஆரம்பித்து விட்டார். பாரதிய ஜனதா கட்சியுடன் இருப்பாரா, தனி கட்சி ஆரம்பித்து விட்டு அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து ஒதுங்கி இருப்பாராங்கிறது அவர் செய்ய வேண்டிய முடிவை தவிர, டெல்லியிலிருந்து ரஜினிகாந்த் வருவதை வரவேற்கிறார்கள் நரேந்திர மோடியிலிருந்து கீழ்முட்டம்.
ஓகே சார், இப்போ பாஜகவோட சேர்ந்து தேர்தலை சந்திச்சா அது ரஜினிகாந்துக்கு வந்து சாதகமா அமையுமா இல்ல பாதகமா அமையுமா சார்?
அது சொல்றதுக்கு ஜனவரி மாதம் தான் சொல்ல முடியுமே தவிர அதுக்கு முன்னாடி சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் நிலைபெறக்கூடிய ஒரு அரசியல் மாற்றங்கள் அடுத்த வருடம் முதல்ல தான் இருக்கும். என்னை பொறுத்த மட்டும் இப்ப திமுகவுக்கு அலை என்பது இல்லை. நான் எனக்கு டிஎம்கே எம்பிஸோட பேசுறதுலேருந்து தெரியுது, வரக்கூடிய செய்திகள், தினமும் பார்க்கக்கூடிய தொலைக்காட்சி விவாதங்கள் மற்றும் பற்பல திமுக தலைவர்களுடனும் சரி, காங்கிரஸ் தலைவருடன், டிஎம்கே ஏடிஎம்கே தலைவருடன் நான் பேசும்போது எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்பது என்ன என்றால், இதுவரைக்கும் ஒரு அலை என்பது இல்லை தமிழகத்தில். முதல்ல ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பாக ஸ்டாலின் ஸ்டாலின் இருந்தது. அதற்கு தூக்கி வைத்தார், ஊக்கி வைத்தார் பிரசாந்த் கிஷோர் பாண்டே. பிரசாந்த் கிஷோர் பாண்டே டொப்புன்னு கீழே விழுந்துட்டதுனால இப்ப அந்த ஸ்டாலினுக்கு இருந்த மரியாதைகள்லாம் இருக்கு, யாரும் இல்லைங்கள. பிரதான கட்சியாக திமுக தான் இருக்கிறது, யாரும் இல்லைங்கள. அவங்களுக்கு ஆர்கனைசேஷன் உண்டு. கலைஞர் செய்து முப்பது முப்பத்தைந்து வருடங்களாக செய்தனுடைய ஒரு ஒரு முக்கியமான பணிகளை என்னுடைய ஆதரவு தான் ஸ்டாலின் கிட்ட இருக்குது. ஆனா கலைஞரோடு ஸ்டாலினை ஒப்பிட பார்க்க முடியாது.
Okay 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 sir. Sir நீங்க எலெக்ஷன் பத்தி பேசும்போது எனக்கு இன்னொரு கேள்வி கேட்கணும்னு தோணுது சார். எலெக்ஷன் வந்துட்டு கரெக்டான டைம்ல நடக்குமா சார், இல்ல எந்த தேதியில நடக்கும் சார் எலெக்ஷன்?
தமிழகத்தில் கண்டிப்பாக தேர்தல் நடக்கும். அதற்கு உங்களுடைய நேயர்களுக்கு நான் ஒன்னே ஒண்ணு சொல்ல விரும்புகிறேன்.
Okay okay
எப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்ப பீகார்ல நடக்குது, இப்போ கொரோனா சமயத்துல நடக்குது.
okay
இப்ப தமிழகத்தில் வந்து நீ தனியா பார்க்காதீங்க.
okay
தமிழகத்திலிருந்து தமிழகத்துடன் கேரளாவை பாருங்க, தமிழகத்துடன் புதுச்சேரி பாருங்க, தமிழகத்திலிருந்து வெஸ்ட் பெங்கால பாருங்க, தமிழகத்திலிருந்து மேகாலயாவை பாருங்க.
okay okay okay
ஆக அந்த ஐந்தும் சேர்ந்துதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் தேதிகள் வரக்கூடிய. என்ன பொறுத்த மட்டும் நேற்று தேர்தல் கமிஷனிலிருந்து எப்படி அந்த கொரோனாவிற்கான ஒரு வழிமுறைகளை கைட்லைன்ஸை அவர்கள் அறிவித்து விட்ட பிறகு ஈவன் நாமினேஷன் ஃபைல் பண்றது கூட ஆன்லைன்ல பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் நேரடி தொடர்பு இல்லாத ஒரு ஒரு தேர்தலாக இருக்கும். என்னை பொறுத்த மட்டும் தமிழகத்தில் தமிழகத்தில் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினாலுக்கு பிறகு மே ஐந்தாம் தேதிக்குள்ளாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தேர்தல், ஒரு கட்ட தேர்தல் கண்டிப்பாக நடைபெறும். சென்ற ஐந்து வருடங்களுக்கு முன்பாக மே பதினாறு இரண்டாயிரத்தி பதினாறில் தேர்தல் நடந்தது. இப்ப என்னன்னா ஒரு வாரம் அட்வான்ஸ் பண்ணிக்க முடியும், அவங்களால முன்னாடி முன் நகர்த்த முடியும். காரணம் என்ன என்று கேட்டால், வட இந்திய தேர்தல்களும் தென்னிந்திய தமிழ்நாடு தேர்தலும் ஒத்துமையா பார்க்கணும், நீங்க தனியா பார்க்க முடியாது. வெஸ்ட் பெங்கால் டேட் என்ன, அந்த போலீஸ் மூவ்மெண்ட் இருக்குது, அதையும் தவிர வாக்காளர்கள் பெட்டிகள் வர வேண்டும் தமிழகத்திற்கு, அதையும் தவிர பற்பல லாஜிஸ்டிக் சப்போர்ட்ஸ் வேணும் தர்மா. அதை வைத்து பார்த்தால் என்னை பொறுத்து மட்டும் ஏப்ரல் எண்டுல தமிழக தேர்தல் ஒரு ஒரு இருபது தேதி இருபத்தஞ்சு தேதி வாக்கு நான் நினைக்கிறேன். எழுதி வச்சுங்க, இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து இது மே மாதம் ஐந்தாம் தேதிக்குள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரே தேர்தல் கட்டமாக தமிழகத்திற்கும் பாண்டிச்சேரிக்கும் கேரளாவிற்கும் நடக்க இருக்கிறது.
ஓகே ஓகே சார், கண்டிப்பா சார். சார் இப்போ பாத்தீங்கன்னா முக்கியமான தலைவர்கள் சிட்டிங் எம்எல்ஏஸ் எல்லாருமே வந்துட்டு திமுகல இருந்து வெளியேறாங்க. சோ பாஜக வந்துட்டு ஆபரேஷன் அறிவாலயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆபரேஷன் வந்து ஆரம்பிச்சிருக்கதா சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்கும் சார்?
ஆபரேஷன் அறிவாலயம் என்பது தர்மா திமுகவை வீக்கன் செய்ய வேண்டியதற்கு, பலவீனம் செய்ய வேண்டியதற்குத்தானே தவிர, இப்ப operation அறிவாலயம்னா அவங்க வந்து கட்சி எடுத்து ஆபரேஷன் பண்ண போறது கிடையாது.
Okay
ஒண்ணு என்ன பண்ணுவாங்க, திமுகவில் இருக்கக்கூடிய குடும்ப சண்டைகள், மகன் மருமகன், இந்த சண்டையை திமுக எம்பிக்களே பிரதமர் அமைச்சரிடம் சரி உள்துறை அமைச்சரிடம் நேரம் போய் சொல்றாங்க.
okay okay okay
அது டெல்லியில் இருப்பது பரிதாபமான நிலையில் இருக்கிறார் எம் கே ஸ்டாலின். அவருக்கு இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது, ஃபீட்பேக் கிடைக்கல அவருக்கு இந்த கொரோனா சமயத்தினால. எங்களுக்கெல்லாம் தெரியுது, கண் வெளிச்சமா தெரியுது நல்லா எப்படி போய் அவங்க பேசுறாங்க.
okay
அதனால அதுதான் நான் வந்து அண்ணா அறிவாலயனுடைய ஆபரேஷன் சொல்லுவேனே தவிர, அவங்க வந்து கொண்டு போய் ஆபரேஷன் தியேட்டர்ல போய் ஐசியூல போய் கத்தி எல்லாம் அறக்க மாட்டாங்க.
okay
No no I don't think so. அதுக்கு வந்து எப்படி வீக்கெண்ட் பண்ணுவாங்க, கட்சியில இருந்து ஆளை எடுப்பாங்க, குடும்பத்துல சண்டை இருக்கிறது, அது பெரிதாகும். அதையும் தவிர தேர்தல் களத்தில் எப்பொழுதுமே எந்த கட்சிக்கா இருந்தாலும் சரி, திமுக இருந்து அதிமுக போவாங்க, அதிமுக இருந்து பிஜேபிக்கு வருவாங்க, பிஜேபியில இருந்து அங்க போவாங்க, இவங்க போவாங்க. அந்த ஒரு பின்னணியில் தான் எப்படி வந்து தர்மா உங்களுக்கு இன்னும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சொல்ல வேண்டும் என்றால், இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் செய்த மாபெரும் தவறு என்னன்னு கேட்டீங்கன்னா, ராகுல் காந்தி பிரதமர் அமைச்சராக முன்மொழிந்தது. அது மத்திய அரசாங்கத்திற்கு பிடிக்கவில்லை.
okay okay
ஏன் தெரியுமோ?
okay
தமிழக தமிழகமும் சரி பாண்டிச்சேரி சரி ஒரு நார்த் இந்தியாவுடைய பாலிடிக்ஸ் அறிந்து கொள்ளாது இருக்கிறார்கள். அது ஒரு பெரிய பரிதாபம்.
okay okay
வட இந்தியாவில் முன்னூத்தி ஐம்பத்தி மூணு சீட்டு கொண்டு நரேந்திர மோடி வந்தார்.
okay okay
M K ஸ்டாலினுக்கு அப்பவே சொல்லிட்டு இருந்தாங்க, தயவு செய்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு. ஆனா அவர் வந்து சிறுபான்மையரை வளர்த்தி விட்டார், ராகுல் காந்தி தான் பிரைம் மினிஸ்டர். அது ஒண்ணு. ரெண்டாவது, அப்பொழுது எம் கே ஸ்டாலின் செய்த இன்னொரு பெரிய ஒரு லாபம் என்ன தெரியுமா? அவங்க கட்சிக்காக கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு பதினைந்து கோடி பதினைந்து கோடி என்று தர்மம் தாரை வார்த்தார். அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் பிடிக்கவே இல்லை, அபிஷியலாவே கொடுத்தது. எலெக்ஷன் commission கூட சொல்றாங்க.
okay okay
மூன்றாவதாக அவங்க இப்ப இருக்கிறதுனால இரண்டாயிரத்தி பத்தொன்பது செய்த தவறினுடைய பிரதிபலிப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அதுதான் ஆபரேஷன் அறிவாலயம் என்று சொல்லுகிறார்கள். இதுதான் நடக்க போகுது.
ஓ ஓ
ஆக மொத்தம் நான் அதிகமா சொல்ல விரும்பலை, ஏன்னா நான் வந்து உங்களோட டிசம்பர் ஜனவரியில பேசணும், அப்ப நிறைய சொல்றேன் உங்களுக்கு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். சார் இப்போ வந்து பாத்தீங்கன்னா கட்சிக்குள்ளார வந்துட்டு திருமதி கனிமொழிக்கே வந்துட்டு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்ல. நீங்க சொன்ன மாதிரி மகன் மருமகன் அப்படின்ற ஒரு இம்பார்ட்டன்ஸ்க்கு தான் வந்துட்டு போகுது. சோ கட்சியில வந்துட்டு வேற முக்கிய நிர்வாகிகளுக்கே வந்து இம்பார்ட்டன்ஸ் இல்லைன்னு ஒரு பேச்சு எடுத்து சார், இது உண்மையா சார்?
நம்ம அப்படிலாம் காமெண்ட் அடிக்கிறது கஷ்டம். ஏன்னா ஒரு முதிர்ச்சியினால நான் சொல்றேன். நீங்க வந்து இளமை பருவத்தில் நீங்க இருக்கிறதுனால அந்த கேள்வி கேட்கிறீங்க.
Okay sir.
எனக்கு ஒரு முதுமையினால் நான் பதில் சொல்லுகிறேன். ஆங்கிலத்தில் சொல்வார்கள், blood is thicker than water, blood is thicker than water.
Okay okay
அதனால அவங்க குடும்பத்துல ஒன்னாயிடுவாங்க அவங்க கட்சியில. ஏன்னா ஆட்சி பிடிக்க முடியும் என்ற ஒரு இதுல இருக்காங்க.
okay
உண்மையாகவே கனிமொழியை ஒதுக்கி வைத்திருக்கிறார் ஸ்டாலின், அது தெரியுது. அதனால தான் அந்த ஏர்போர்ட் சமாச்சாரத்தை பண்ணி பெருசு பண்ணிட்டு அவங்க வந்து உதயநிதிக்கு ஈக்குவலாகவும் அப்புறமா வந்து சபரீசனுக்கு ஈக்குவலாகவும் வந்தாங்க. அதுதான் முக்கியமே தவிர அது உள்கட்சி சண்டையினால தான் ஏர்போர்ட்ல இந்தியனான் கேட்டதை ஒரு பெருசு பண்ணாங்க பாருங்க கனிமொழி. அந்த ஒரு நாடகம் நடித்தார்களே, ஒரு டிராமா செய்தார்களே, அது குடும்பத்தினுடைய தாக்கம் தான்.
ஆமா ஆமா sir.
அதையும் தவிர நான் இப்ப என்ன கேள்விப்படுறேன்னா, அந்த சிஐஎஸ்எஃப் காரங்க சொல்றாங்க, கனிமொழி வந்து புடவை கட்டின்னு தானே போகணுங்க, தமிழச்சின்னா தமிழ்னா தமிழ்னா செல்வார் கமிஷ் போட்டு இருந்தாங்க. அந்த சிஐஎஸ்எஃப் சின்ன ஒரு இருபத்தி நாலு வயசு பொண்ணு, ஆந்திரா பொண்ணு, நீங்க என்ன இந்தியனான்னு கேட்டுடுச்சு, தப்பா கேட்டுடுச்சு. அதை வச்சு இவங்க பெருசா ட்விஸ்ட் பண்ணி விட்டாங்க. ஆக அது குடும்ப சண்டையில் பிரதிபலிப்பு தானே தவிர பிஜேபிக்கோ இல்ல சிஎஸ்எஃப்க்கோ எதிர்ப்பானது இல்லைதான். இப்போ ஒரு அது விசாரணைக்கு பிறகு தெரிய வருகிறது. அந்த அம்மா செல்வார் கமிஷன்ல வந்தாங்க, ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டுட்டுற மாதிரி வர்றாங்க. ஒரு தமிழ் எம்பின்னா தமிழ் மாதிரி புடவை கட்டினாலும் எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பாங்க, ஓஹோ இந்த எம்பி வர்றாங்கன்னு. ஸோ அவங்க வந்து எம்பி ரெக்கக்னைஸ் பண்ணாத போனதுனால தான் அந்த மாதிரி ஒரு கேள்விக்கு வந்து. ஆக மொத்தம் அது குடும்ப சண்டைகள் பிரதிபலிக்கின்றன வெளியில்.
Okay okay sir okay sir sir இப்போ ரஜினிகாந்தோட வருகையை வந்துட்டு திமுக வந்துட்டு எவ்வாறா பாக்குறாங்க சார்? Because வந்துட்டு அவங்க கடந்த பத்து வருஷமா வந்துட்டு ஆட்சியில இல்ல. சோ அவங்க ஆட்சிக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகளை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. சோ ரஜினிகாந்தோட ஒரு வருகை வந்துட்டு திமுக எவ்வாறா பாக்குது சார்?
எதிர்ப்பாகும். திமுகவிற்கு ரஜினிகாந்த் வருகை என்பது நெகட்டிவா தான் போகும், எதிர்த்து தான் போகுமே தவிர சாதகமாகாது. அது எதிர்கட்சிகளுக்கு, அதாவது ரஜினிகாந்த் வருவது ஒவ்வொரு தொகுதியிலும் தர்மா, ரஜினிகாந்தை பொறுத்த மட்டும் பாண்டிச்சேரி ஆகட்டும், தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியாகட்டும், என்னுடைய கணிப்பு. இங்கே நான் வந்து ஒரு பிரபல ஆங்கில தொலைக்காட்சியில் நான் வந்து தொடர்பு கொண்டு இருக்கிறேன், டைம்ஸ் now என்ற தொலைக்காட்சியுடன். இங்க ஒரு அனாலிசிஸ் பண்றாங்க. அந்த அனாலிசிஸ் பிரகாரம் பார்த்தா ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒவ்வொரு தொகுதியிலும் பத்தாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் ஓட்டு இருக்கிறது ரஜினிகாந்துக்கு. அதுதான் deciding ஃபேக்டரா இருக்கும்.
Okay okay
ஒவ்வொரு தொகுதிக்கு ரெண்டரை லட்சம் தான் மேக்சிமம்.
okay
அதுல ஐம்பதாயிரம் அடிச்சுட்டு போயிடுச்சுன்னா எதிர்கட்சிக்கு தானே நஷ்டம். ஸோ இந்த சிறிய கணக்கு கூட ஆக மொத்தம் ரஜினிகாந்த் வருவது இரண்டு கட்சிகளுக்குமே கஷ்டமாகும்.
கண்டிப்பா
அதிமுகவுக்கும் இருக்கும், திமுகவுக்கும் இருக்கும். அது தேர்தல் முடிவு வந்த அப்புறம் தான் நமக்கு அனலைஸ் பண்ண முடியும்.
ஓகே Okay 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 sir. Sir இப்போ பாத்தீங்கன்னா திரு ரஜினிகாந்த் அவர்கள் வந்துட்டு எம்ஜிஆர் கிட்டயும் நல்ல க்ளோஸா இருந்தாரு, ஜெயலலிதா கிட்டயும் ஒரு நல்ல நட்புல இருந்தாரு, இங்க வந்துட்டு கலைஞர் கிட்டயும் ஒரு நல்ல நட்புல இருந்தாரு. திரு ரஜினிகாந்த் அவர்களால வந்துட்டு அதிமுக திமுக ஆகிய இரு கட்சிகளோட ஓட்டையும் வந்துட்டு உடைச்சி தன் பக்கம் வந்துட்டு அவரால வாங்கிக்க முடியுமா?
ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ரஜினிகாந்தினுடைய ஒரு படங்கள், திரைப்படங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு ஒரு தொடர்பு ஒன்று இருக்கிறது. அந்த தொடர்புல என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுமக்கள் நன்றாக வாழ வேண்டும். அது படையப்பாவானாலும் சரி, அருணாச்சலமா இருந்தாலும் சரி, அவர் வந்து பாட்ஷாவானாலும் சரி, எதுவா இருந்தாலும் ஒரு தத்துவத்தை கொண்டது. ஆக அந்த தத்துவத்தை வைத்து பார்த்தால் அதுதான் அவருடைய தேர்தல் அறிக்கையாக நடக்க இருக்கிறது. எழுதி வச்சிங்க தர்மா, ஒவ்வொரு படத்துல என்னென்ன சொன்னாரோ அதுதான் அவருடைய பொலிட்டிக்கல் மேனி இது ஒரு மேனிஃபெஸ்டேஷனா இருக்கும். அது பொலிட்டிக் அரசியலாக பார்க்கும் பொழுது அதுதான் அவருக்கு ஒரு தத்துவமாக அமையும்.
Okay
அவருடைய தத்துவங்கள் பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது, சமீப காலமாக மாடர்னா இருக்கக்கூடியது. அதனால்தான் அவர் வந்து ரொம்ப பண்றாரு. We have to wait and watch how he is going to uh, influence voters.
okay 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 sir. Sir இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் வந்துட்டு நான் முதலமைச்சர் இல்ல, ஒரு படிச்ச நல்ல இளைஞன், ஒரு நல்ல பாசமான இளைஞன் வந்துட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிருக்கிறாரு, ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்திருக்கிறாரு. சோ இந்த அறிவிப்புக்கு வந்துட்டு மக்கள் இடையில நல்ல வரவேற்பு இருக்குது. இதை வந்துட்டு டெல்லி அரசியல் வந்து எவ்வாறா பாக்குது சார்? Because வந்துட்டு ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ரொம்ப வந்துட்டு ஆர்வமா இருந்தாங்க. இது வந்துட்டு எவ்வாறா பாக்குறாங்க சார் இப்போ?
கொஞ்சம் நெகட்டிவா தான் போகுது. பாரதிய ஜனதா கட்சி அந்த மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அவங்க ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க. தேர்தல்ல நிறைய வாக்கு வங்கிகள் மூலமாக ரஜினிகாந்துக்கு அதிக எம்எல்ஏ கிடைத்தால் அவரைத்தான் நரேந்திர மோடி முதலமைச்சராக உட்கார வைப்பார். இன்னொருத்தரை உட்கார வைக்க மாட்டாங்க. நம்பிக்கை ரஜினிகாந்துக்கு வரல ஓட்டை தவிர இல்ல தர்மாக்கோ ராஜகோபாலனுக்கோ வரல.
Okay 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 sir. Sir இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த அதிமுக இந்த ஆட்சி வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிரதமரோட தயவுலதான் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சோ இவங்க அதிமுகக்கான தேர்தல் வாய்ப்புகள், வெற்றி வாய்ப்புகள் இல்ல தேர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கான வாய்ப்புகள் வந்து எவ்வாறா இருக்கு சார்?
அதிமுக வந்து ஒரு பலம் வாய்ந்த கட்சி, ஆளுங்கட்சி. நான்கு வருடங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை கொடுத்திருக்கிறார்கள். ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், எவ்ரி கிரைசிஸ் த்ரோஸ் அப் லீடர்ஷிப்னு. ஒவ்வொரு பேரிடர்களும் ஒரு தலைமையை உருவாக்கிறது. எப்படி வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வட இந்தியாவில் இரண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல முதலமைச்சராவது மட்டும் போனாரோ, எப்படி என் டி ராமாராவ் வந்தாரோ, எப்படி ஜெகன் ரெட்டி திடீர் என்று வந்தாரோ, எப்படி மம்தா பானர்ஜி வந்தாரோ, அந்த மாதிரி எடப்பாடி வந்திருக்காரு. தமிழ்நாட்டிற்கு நிலைமையான ஒரு தலைமையை கொடுத்தார். ஆக மொத்தம் அவர் மீது கொடுக்கல் வாங்கல்கள் இருக்கிறது. அது தவிர எப்படின்னா இப்ப பொதுமக்களுடைய முடிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, கொரோனாவை அவர் நன்றாக சமாளித்தார். கொரோனா விஷயத்தில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள், தமிழக ஊழியர்கள், அரசு ஊழியர்கள் நன்றாக செய்தனர். ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா அவர் மிகவும் கடினமான போட்டியை திமுகவிற்கு கொடுப்பார். தமிழக களம் திமுக அதிமுகவிற்கு மிகவும் கடினமாகத்தான் இருக்க போகிறது. ஐந்து விரல்களும் ஒன்றாக இல்லை தர்மா. இந்த விரல் பெருசாது, இந்த விரல் சின்னதா இருக்கு. ஆக மொத்தம் five fingers are not equal. நீங்க வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
Okay okay sir. Sir இப்போ சசிகலாவோட வருகை வந்துட்டு அதிமுகவுக்கு பலவீனமா இருக்குமா இல்ல பலமா இருக்குமா சார்?
அது பொறுத்து தான் பார்க்கணும். சசிகலா வரதுனால அவங்களுக்கு வந்து உடல்நிலை, கொரோனா மற்றும் ஒரு பலம் வாய்ந்த சசிகலா சிறைச்சாலைக்கு சென்று பலம் இழந்த சசிகலாவாகத்தான் வெளிவருகிறார். ஆக மொத்தம் சசிகலா வருவதனால் திமுகவிற்கு லாபமோ நஷ்டமோ, அதிமுகவுக்கு லாபமோ நஷ்டமோ நடக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேங்க, என்னை பொறுத்து மட்டும். காரணம் என்னன்னா, அந்த அம்மா இப்போ வந்து ரிடன்டன்ட் ஆயிட்டாங்க. முன்ன இருந்து ஒரு இம்பா இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி, ஓ பி செல்வமும் சசிகலாவை விட மேல வளர்ந்துட்டாங்க.
Okay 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 sir. Sir இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்க முக்கிய அரசியல் திறனாய்வாளர்கள் அப்புறம் அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது கண்டிப்பா ரஜினி சென்ட்ரிக் எலெக்ஷனா தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சார். உங்களுடைய கருத்து என்ன சார்?
கண்டிப்பாக அதை நான் ஒத்து ஒப்புக்கொள்கிறேன். அதை I agree with that. காரணம் என்னன்னா, ஒரு புதுமை திராவிட இயக்கம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் முற்றுப்புள்ளி வைப்பதற்கான ஆரம்பம் இருக்கும், பார்த்துட்டே இருங்க. அதுதான் அவர் ஆன்மீக அரசியல் என்று சொல்லுகிறார். தமிழகத்தில் மூன்று குறிப்பாக சொல்லுகிறேன் தர்மா. ஒண்ணு வந்து அத்தி வரல, காஞ்சிபுரத்தில் வந்ததற்கு இரண்டு கோடி பேர் போனாங்க. அதையும் தவிர இப்ப வந்து அந்த கந்த சஷ்டி கவச்சத்துல வந்த கான்ட்ரவர்சியில பாத்தீங்கன்னா ஒரு யுனைட் ஆனாங்க.
Okay okay okay
எல்லாத்தோட முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி ராமர் கோவில் அடிக்கல் நாட்டினார் நரேந்திர மோடி. அன்று தொலைக்காட்சியில் தூர்தர்ஷனில் பதினாறு கோடி பேர் இந்தியர்கள் பார்த்திருக்கிறார்கள், இந்தியாவில் ஒட்டி மட்டும்.
okay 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 okay
அதுல தமிழ்நாட்டுல வந்து ஒன்றரை கோடி பேர், ரெண்டு பேர் பார்த்திருக்காங்க, ரெண்டு கோடி பேர் பார்த்திருக்காங்க. அந்த அறிக்கை வந்திருக்கிறது பிஏஆர்சி மூலமாக, தொலைக்காட்சியினுடைய நிறுவனங்கள் மூலமாக பாம்பேல இருந்து அந்த அறிக்கை வந்திருக்குது. அது எதை பிரதிபலிக்கிறது? அதையும் தவிர தர்மா, நீங்க பாக்குறீங்க, தமிழ்நாட்டுல ஆறு முக்கிய தொலைக்காட்சிகள் இருக்கிறது. தந்தி டிவி, புதிய தலைமுறை, அப்புறமா வந்து நியூஸ் செவன், இந்த மாதிரியான பாலிமர் என்றெல்லாம், சன் டிவி. ஒரு ஆச்சரியத்திற்கு என்ன என்று கேட்டால், தந்தி டெலிவிஷனில் நரேந்திர மோடி ஹிந்தி ஆக்கத்தை தமிழில் மொழிபெயர்த்தார்கள்.
சன் டெலிவிஷன்ல உட்கார்ந்தாங்க.
ஓகே ஓகே
சன் டெலிவிஷன்ல வந்து சன் டெலிவிஷன்ல ரெண்டு மூணு பிராமணர்களை உட்கார வைத்து அவங்க வந்து வியாக்கியானம் கொடுத்தாங்க, உபன்யாசம் செய்தார்கள்.
கவனிச்சேன் கவனிச்சேன் சார் கவனிச்சேன் sir.
இதெல்லாம் எதை குறிக்கிறது? பொதுமக்கள் விரும்புதானே, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட். ஸோ இந்த மூணுத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னா ஆன்மீக அரசியல் ரஜினிகாந்திற்கு ராஜபாட்டையை வகுத்து விட்டது என்று தான் நான் நினைக்கிறேன்.
Okay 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 sir okay sir sir இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் இல்லாம திரு கமலஹாசன் அவர்களும் களத்துல இருக்கிறாரு. கமலஹாசன் வந்துட்டு டெல்லி வந்துட்டு எவ்வாறா பாக்குது சார்?
நெகட்டிவா தான் பாக்குறாங்க. கமலஹாசன் வந்து ஒரு சிபிஎம் ஆளு, கம்யூனிஸ்ட் ஆளு, மாவோயிஸ்ட் ஆளு, பின்னாடி விஜயன் சப்போர்ட் பண்ணாரு அப்படிதான்.
Okay
அது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் ப்ரூவ் பண்ணிடுச்சு. இனிமேல் அவரால் தான் கொஞ்சம் எழும்புவது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், எழுந்து வருவது கஷ்டமா இருக்கும். ஏன்னா ஒரு பெரிய முதுகெலும்பில் அடிபட்டதுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் எப்படி வருவார் என்பதை பார்த்துதான் செய்ய வேண்டும்.
ஓகே ஓகே சார் சார் அப்போ அவரோட வெற்றி வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்கு சார்? கமலஹாசன் அவருக்குன்ற வெற்றி வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்கு சார்?
நீங்க கமலஹாசனுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. ஒரு பர்சன்ட்டுக்கு மேல போகாதுன்னு தான் யூகிக்கிறார்கள், சந்தேகிக்கிறார்கள். அதையும் தவிர ரஜினிகாந்த் வந்துட்டாருன்னா கமலஹாசனுக்கு ஒரு பின்னடைவு இருக்கும். அதையும் தவிர எத்தனையோ நடிகர்கள் வர ஆரம்பித்து விட்டனர் இப்பொழுது. அஜித், அப்புறமா வந்து உங்களுக்கு வந்து விஜய், இவங்கெல்லாம் அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா கமலஹாசன் ஃபோர்த் நாலாவது ரேங்குக்கு போயிடுவார்.
Okay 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 sir. Sir இப்போ என்னோட கடைசி கேள்வி இதோட நம்மளோட இன்டர்வியூ வந்து நான் முடிச்சுக்கிறேன் சார். ஆக்சுவலா இப்போ கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு எல்லா எலெக்ஷன்லயுமே மேஜரான ரோல் வந்து பிளே பண்ணும் சார். இப்போ திமுக வந்து கடந்த இரண்டு ஆட்சிகள், அதாவது தொண்ணூத்தாறுலயுமே சரி இரண்டாயிரத்தி ஆறுலயுமே சரி, அவங்க கூட்டணி வச்சுதான் வந்துட்டு ஆட்சி அமைச்சாங்க. சோ ரஜினிகாந்துக்கு வந்துட்டு கூட்டணி எப்படி அமையும் சார்?
அது பொறுத்து தான் பார்க்க வேண்டும். திமுக பற்றி சொன்னீங்க.
Okay
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகு தர்மா தமிழகனுடைய வாக்குகளை வங்கிகளை வாக்கு வங்கிகளை எடுத்து ஒரு கணிதம் மூலமாக பார்த்தால், ஒரு பத்தி ஒரு காகிதத்தை எழுதி வைத்தால் திமுகவினுடைய வாக்கு வங்கி குறைந்துதான் வருகிறது.
ஓகே ஓகே ஓகே
அந்த வரையத்துல இப்ப புதுசா ஒரு யுக்தியை பண்றாரு ஸ்டாலின். என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு வந்து இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருக்கிறத ஜாக் பண்றாரு, பெருசு பண்றாரு. கூட்டணி கூட்டணி கூட்டணின்னு கூட்டணின்னு சொல்றாங்களே தவிர கூட்டணி வந்து ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் வருது, நாற்பத்தி எட்டு பர்சன்ட் வருதுலாம் கணக்கு சொல்றாரு.
okay
ஆக திமுகவினுடைய ஒரு பலவீனத்தை கூட்டணி என்று சொல்வதன் மூலமாக ஒரு கவரப் செய்கிறார், திரைமறைவாக செய்கிறார் அவர். இதை வந்து ஜனங்களுக்கு புரிஞ்சிட்டு அது வந்து ரஜினிகாந்த் வந்தார்னா அடிபடும்.
okay okay okay
Rajinikanth வந்தார்னா அந்த திரை கிழிக்கப்படும். ரஜினிகாந்த் வந்தார்னா எப்படின்னு சொல்ற கேளுங்க, அது வந்து ஜெட் ஸ்பீடு, ஏரோப்ளேன் துஷ்னு போகுது பாருங்க, அந்த மாதிரி ஒரு போய் நிற்கும். ரஜினிகாந்த் வருகை என்பது ஒரு அதிர்ச்சியை உண்டாக்கும் திமுகவிற்கு.
Okay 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 sir. Sir ரொம்ப நன்றி சார், இவ்வளவு நேரம் எங்களோட இணைஞ்சு பேசுனதுக்கு. கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் வந்துட்டு எங்களோட இணைஞ்சு பேசியிருக்கிறீங்க. So national politics as well as Tamil Nadu politics நம்ம ரெண்டுத்தையுமே வந்து ரொம்ப நல்லா விரிவா வந்து டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ எலெக்ஷன் நெருங்க நெருங்க எங்களுக்கு இன்னொன்னு வந்துட்டு நல்லா இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் sir. Thank you so much sir. Thank you so much sir.
நன்றி, வணக்கம்.